Tamil மாநில காங்கிரஸ் தலைவர் GK வாசனை மூப்பனாரின் ஆத்மா மன்னிக்காது என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை சந்தித்து பாஜக கூட்டணியில் சேருவதாக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan அறிவித்திருக்கிறார். தமிழகத்தில் எந்த அரசியல் கட்சியும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க முன்வராத நிலையில் தமிழ் மாநில காங்கிரஸ் முதல் கட்சியாக பாஜகவுடன் இணைந்திருக்கிறது. தமிழக மக்களால் தொடர்ந்து வெறுக்கப்பட்டு வரும் பாஜகவுடன் தமாக கூட்டு சேர்ந்திருக்கிறது. மறைந்த GK Moopanar காங்கிரஸை விட்டு வெளியேறி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை தொடங்கியது முதல் தேர்தலில் 1996 திமுகவுடன் கூட்டணி அமைத்து 20 மக்களவை தொகுதிகளில் வெற்றி பெற்றார். அவர் வெற்றி பெற்றவுடன் தலைநகர் டெல்லிக்கு தமாகவில் வெற்றி பெற்ற 20 மக்களவை உறுப்பினர்களை தம்முடன் அழைத்து சென்று சோனியா காந்தியை நேரில் சந்தித்து அவரது வாழ்த்துக்களை பெற்றார். ஏப்ரல் 1999 பிரதமராக இருந்த அடல் பிகாரி வாஜ்பாய் அரசு மீது காங்கிரஸ் கட்சி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தது. அன்று தமிழ் மாநில காங்கிரஸில் ப. சிதம்பரம் உள்ளிட்ட 3 பேர் மக்களவை உறுப்பினர்களாக இருந்தார்கள். அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருந்த சோனியா காந்தி தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவராக இருந்த மறைந்த GK மூப்பனாரை அழைத்து நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார். அந்த கோரிக்கையை ஏற்று தமிழ் மாநில காங்கிரஸை சேர்ந்த 3 மக்களவை உறுப்பினர்களும் நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவாக வாக்களித்ததால் வாஜ்பாய் தலைமையிலான அரசு ஒரு வாக்கு வித்தியாசத்தில் ஆட்சியை இழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அன்று வகுப்புவாத பாஜக ஆட்சியை அகற்றுவதற்கு காரணமாக இருந்த தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் மூப்பனாரின் எண்ணத்திற்கு எதிராக இன்று அவரது மகன் GK Vasan வகுப்புவாத பாஜகவில் அரசியல் சுயநலத்தோடு கொள்கையை துறந்து கூட்டணியில் தம்மை இணைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் எடுத்துள்ள முடிவை தமிழ் மாநில காங்கிரஸில் உள்ள உண்மையான தொண்டர்கள் எவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த முடிவின் காரணமாக மூப்பனாரின் ஆத்மா GK வாசனை மன்னிக்காது என்று தெரிவித்துள்ளார்.